நண்பர்கள் இல்லையா? நல்லது. அப்படின்னா மத்தவங்களுக்காக நீங்க உங்களையே மாத்திக்கல என்று அர்த்தம். தனியாக இருப்பது எவ்வளவு பெரிய பலம் என்று சொல்லும் ஏழு விஷயங்கள் இதோ. ஒன்று, பெரும்பாலானவர்கள் உங்கள் நேரத்தை வீணாக்குவார்கள். அவர்கள் இல்லாமல் நீங்கள் உங்கள் வேலையில் கவனமாக இருந்து வேகமாக வளரலாம். இரண்டு, அமைதியாக இருந்தாலே ஒரு தனி மதிப்புதான். தனியாக இருக்கும்போது உங்கள் மனது கூர்மையாகும். மற்றவர்கள் பார்க்காத விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும். மூன்று, மற்றவர்களின் கவனிப்பு உங்களை பலவீனமாக்கிவிடும். புகழ்ச்சிக்காகவும் அங்கீகாரத்துக்காகவும் இயங்காதீர்கள். அது உண்மையான பலம் இல்லை. நான்கு, தனியாக இருக்கும்போதுதான் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று புரியும். கவன சிதறல்கள் இல்லாத போது உங்கள் பாதை தெளிவாக தெரியும். ஐந்து, நடிக்கும் தேவையே இருக்காது. யாரையும் கவர வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் நீங்களாகவே இருப்பீர்கள். அத நாம பாக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆறு, மற்றவர்கள் உங்களை ஒதுக்கினால் அதை உங்கள் பலமாக மாற்றிக்கொள்வீர்கள். ஏழு, உங்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது.